CSK vs RCB 28ஆம் தேதி இரண்டாவது போட்டி இரண்டு அணிக்குமே நடக்க போகுது. இந்த போட்டியில் CSK அணியில் மாற்றங்கள் இருக்குமா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டுருக்கு. முதல் போட்டியில் சர்ப்ரைஸாக ஒரு பிளேயிங் லெவனை வந்து CSK அணி கொண்டு வந்தாங்க. ஸோ ஓப்பனிங்கையும் மாற்றிட்டாங்க, பவுலிங் லைனப்பும் மாற்றிட்டாங்க, முக்கியமான பிளேயர் எல்லாருமே வெளியே உட்கார வச்சுட்டாங்க. பட் இருந்தாலுமே சென்னையில் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே செம்மையாக பண்ணாங்க. ஸோ அந்த பிளேயிங் லெவன் செம்ம பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஒரு சில மாற்றங்கள் வந்து அடுத்த போட்டியில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேபி பவுலர்ஸ் இல்லாமல் ஸ்பின்னர்ஸ் அட்டாக்கோட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசப்படுது. 20 ஓவருமே ஸ்பின்னர்ஸ்கள் போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட CSK அமைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி அடுத்த போட்டியில் அந்த பிளேயிங் லெவலில் என்ன மாற்றம் இருக்கும், ஆர்சிபிக்கு எதிராக எந்த மாதிரியான ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயிங் லெவனை வந்து CSK கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கொண்டு போக போறார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்சில் பார்த்தீங்கன்னா சாம் கரன் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தாங்க. பட் இருந்தாலுமே நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து அவர் கொடுக்கல. பவுலிங்லையுமே வந்து ஒரு ஓவர் தான் போட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 13 ரன் கொடுத்தாரு. ஸோ பேட்டிங்லேயும் வந்து முக்கியமான ஸ்டேஜில் வந்து ஆட வச்சாங்க. ஸோ அவர் வந்து நின்னாடி இருந்தால் மேபி மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு முக்கியமான வீரராக இருந்திருப்பாரு. பட் அதை எல்லாத்தையுமே தாண்டி சொதப்பிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை பிளேயிங் லெவல் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேள்விக்கு மேலே கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம மத்திசா பத்திரனாவை வந்து உள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுகள் வந்து அடிபட்டு இருக்கு. திடீர்னு ஏன் இந்த முதல் போட்டியில் இப்படி ஒரு ட்விஸ்டோட போனாங்க அப்படின்றது தெரியல. அது பத்திரனாவை வெளியே உட்கார வச்சுட்டு, ஏன்னா CSKல முக்கியமான பிளேயர்ல வந்து அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ ரிட்டர்ன் பண்ண பிளேயரை வந்து வெளியே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னா ஒருவேளை அவருக்கு இன்ஜுரி ஏதாச்சும் இருக்கா, இல்லை அவர் இன்னும் ஃபிட் ஆகலையே அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால CSK கண்டிப்பா அடுத்த போட்டியில பத்ரினாவை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்க போது அது வந்து சாம் கரனுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அவருக்கு ஒரு ஓவர் கொடுத்ததை வந்து பத்ரினாக்கு வந்து டெத் ஓவரில் கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கம்பேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. நூர் அகமது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம்மையாக பவுலிங் போட்டுட்டு இருக்காரு, கலீல் அகமது ஒரு பக்கம் செம்மையாக போட்டுட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது பத்ரினா வந்து உள்ள வந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த CSK அணிக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் லைஃப் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அதை தான் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அடுத்த போட்டியில வந்து திங்க் பண்ணுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. கண்டிப்பாக அடுத்த போட்டி வேற மாதிரி இருக்க போகுது. மும்பையும் CSKவும் பிளே பண்ணும்போது எந்த அளவுக்கு சத்தம் இருந்துச்சோ அதை விட RCBயும் சென்னையும் மோதும் போது இதை விட டபுள் மடங்கான ஒரு சத்தங்கள் வந்து இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு மும்பையும் CSK மோதுமோ அந்த அளவுக்கு RCBயும் CSK மோதும் போது அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்கு. ஏன்னா RCBக்கும் நம்ம CSK அணிக்கும் அவ்வளவு சப்போர்ட் வீரர்கள் வந்திருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டுற மாட்டாங்க. ரெண்டு அணியின் ஃபேன்ஸ்களுமே கோலாகலமாக 28ஆம் தேதி நடக்கக்கூடிய போட்டியில வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ண போறாங்க. ஸோ இந்த போட்டிக்கு கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வந்து ஒரு மாற்றத்துடன் CSK அணி போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதே பிளேயிங் லெவலையும் இதே ஓப்பனிங் செட்டப்பையும் வந்து கொண்டு போவாரா அப்படின்றதையும் யோசிக்கணும். ஏன்னா ஓப்பனிங் வந்து நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் வந்து சக்ஸஸ் கொடுக்கல. ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் ஆடிட்டு ராகுல் திரிபாதியை ஒன் டவுன் ஆட வச்சா அணிக்கு இன்னும் ஒரு சப்போர்ட்டிவான ரோல் இருக்கும். ஸோ அதை வந்து கேப்டன் யோசிச்சாருன்னா கண்டிப்பாக ஒரு பயங்கரமான லைனப்பை கொண்டு போகலாம். CSK அணியின் பிளேயிங் லெவனில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த வீரரை உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.